நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்து மதத்தில் எந்த அளவுக்கு குலதெய்வங்களுக்கும் பெருந்தெய்வங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறாங்களோ அதே அளவிற்கு முன்னோர்கள் வழிபாட்டிற்கும் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதையும் தங்கள் வாழ்நாள் கடமையாகவே நினைத்து வாழ்ந்து வராங்க. சந்ததியினர்களின் மேன்மைக்காகவும் செல்வம் கொழிக்கும் வளமையை கொடுக்கவும் காலம் சென்ற நம் முன்னோர்களை அனுதினமும் வழிபட்டு கொண்டிருந்தாலும் பித்ருக்களுக்கென்றே சிறப்பு வழிபாடு மற்றும் அவர்களை சாந்திப்படுத்த அவர்களின் பசியை போக்க அமைந்த ஒரு அற்புதமான நாள்தான் அமாவாசை. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை அதிக முக்கியத்துவம் வாய்ந்த 3 அமாவாசைகள். அதிலும் புரட்டாசி மகாளய பட்ச காலத்தில்தான் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வந்த நம் முன்னோர்கள் 15 நாட்களும் நம்முடன் தங்கியிருந்து நமக்கு ஆசி வழங்கக்கூடிய பொன்னான காலம். இந்த புரட்டாசி மகாளய பட்ச காலத்தில் 15 நாட்களும் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, 15 நாட்களும் வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுப்பது எப்படி, மகாளய பட்சத்தின் 15 நாட்களும் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்க வேண்டுமா, மகாளய பட்சத்தின் போது 15 நாட்களும் வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாதா, 15 நாட்களும் முன்னோர்களை வழிபட முடியாவிட்டால் என்ன செய்வது, மகாளயபட்சத்தின் 15 நாட்களும் உபவாசமாக விரதம் இருக்க வேண்டுமா, எப்படிப்பட்ட உணவுகளை சமைக்கணும், இந்த காலத்தில் பெண்கள் வீட்டிற்கு தூரமானால் என்ன செய்வதுன்னு மகாளய பட்சம் பற்றிய அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் இந்த ஒரு வீடியோ மூலமா நீங்க பதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இதே போன்று மேலும் பல வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம tn trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். மகாலயம் என்றால் ஒன்றாக கூடுவது என்று பொருள். பக்ஷம் என்றால் 15 நாட்கள். புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசைக்கே மகாளய அமாவாசை என்னும் சிறப்பு உள்ளது. மகாளய பட்ச நாட்களில் முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமியில் தோன்றி நம் இல்லத்தில் நம் அருகிலேயே இருந்து நம்மையும் நம் சந்ததியினரையும் ஆசிர்வதிப்பதாக கூறப்பட்டுள்ளது. மறந்து போனவர்களை மகாலயத்தில் சேர் என்ற பழமொழி கூட உண்டு. 15 நாட்களும் முன்னோர்களை வழிபட பல்வேறு புண்ணிய பலன்கள் கிடைக்கும். ஒவ்வொரு நாள் வழிபாட்டிற்கும் ஒரு பலன் உண்டு. மனமாற நாம் பிரார்த்தனை செய்வதன் மூலம் முன்னோர்களின் ஆசி கிடைப்பதுடன் செல்வம், புத்திர பாக்கியம், சத்ருஜெயம், ஞானம், கல்வி, பலவிதமான சம்பத்துகள் கிடைக்கும் என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. பக்ஷம் என்றால் 15 நாட்கள் கொண்ட கால அளவை குறிக்கும். மகாளய பட்சம் என்பது ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரும் தேய்பிறை 15 நாட்களை குறிக்கும். இந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 30 முதல் அக்டோபர் 14 வரையிலான காலம் மகாளய பட்ச காலம் என்று அழைக்கப்படுகிறது. மகாளய பட்சத்தை தொடர்ந்து வரும் அமாவாசையை தான் மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்றோம். இந்த புரட்டாசி மகாளய அமாவாசை அக்டோபர் 14ஆம் தேதி வருது. இந்த 15 நாட்களுமே பித்ருக்களுக்கு உரிய காலம் என்பதால் இந்த நாட்களில் சுப காரியங்கள் எதுவுமே வீட்டில் செய்ய மாட்டாங்க.
இந்த மகாளய பட்ச காலத்தில் பித்ருலோகத்திலிருந்து புறப்பட்ட நம்முடைய முன்னோர்கள் அவர்களுக்கு விருப்பமான இடத்திற்கு சென்று வர யமதர்மன் அனுமதிப்பாராம். முன்னோர்களுக்கு விருப்பமான இடம் அப்படின்னா அது அவர்கள் பிறந்த வீடு, வளர்ந்த வீடு தானே. அதனால் தான் மகாலய பட்சமான இந்த 15 நாட்கள் நமது முன்னோர்கள் நம் இல்லத்தில் வந்து தங்கி இருப்பார்கள் என்பது நம்பிக்கை. இந்த 15 நாட்களும் முன்னோர் வழிபாடுதான் பிரதான வழிபாடா இருக்கணும். எல்லா நாட்களுமே முன்னோர்களை வழிபட்ட பிறகே வழக்கமான பூஜைகளை செய்யணும். தர்ப்பணம் கொடுப்பவர்கள் தினமும் தர்ப்பணம் செய்த பிறகே வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி மற்ற பணிகளை தொடங்க வேண்டும். இந்த மகாலய பட்ச காலத்தில் நம் வீட்டிற்கு வரக்கூடிய முன்னோர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்க வேண்டும். இந்த 15 நாட்கள் நாம் வசிக்கும் இடத்தை சுத்தமாக வைத்திருப்பதோடு முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம் வாழ்க்கையும் சந்ததியும் விருத்தியடையும் என்பது உறுதி. தந்தை இல்லாதவர்கள் ஒவ்வொரு மாத அமாவாசையின் போதும் குடும்பத்தின் 3 தலைமுறை ஆண் பெண்களுக்கே தர்ப்பணம் செய்வது வழக்கம். ஸ்ரார்த்த காரியங்களும் அவ்வாறே நடைபெறும். ஆனால் மகாலய பட்சத்தின் போது யாருக்காக வேண்டுமானாலும் நாம் தர்ப்பண காரியங்களை செய்யலாம். தாய் வழி, தந்தை வழி உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள், மகன் அல்லது மகள், அவர்களின் உறவினர்கள், குரு, நெருங்கிய நண்பன் என இறந்த அனைவருக்கும் தர்ப்பணம் செய்து அவர்களுக்கும் நற்கதி ஏற்பட வழி செய்யலாம். இவ்வாறு செய்யும் கர்த்தாவுக்கு சகல ஆசிகளையும் பித்ருக்கள் வழங்குவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த 15 நாட்களும் சுப காரியங்கள் செய்வது தவிர்க்கப்படும். வீடுகளில் இந்த நாட்களில் முன்னோர் வழிபாடுகளை முடித்த பின்னே கோலமிடுதல், விளக்கேற்றுதல் போன்ற வழக்கமான கடமைகளை செய்யலாம். இந்த 15 நாட்களும் உணவில் சாத்வீக தன்மை உள்ள உணவுகளையே உண்ண வேண்டும். அதாவது சைவ உணவுகளையே சமைக்க வேண்டும். இந்த மகாலய பட்ச காலத்தில் வரக்கூடிய மகாபரணி, மத்தியாஷ்டமி மற்றும் துவாதசி தினங்கள் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. திதிகள் எதுவென்று அறியாதவர்கள் இந்த நாட்களில் பித்ரு காரியங்களை செய்யலாம். இதன் மூலம் உரிய ஆத்மாக்களுக்கு உரிய பலன் சென்றடையும். எனவே இந்த நாட்களில் தவறாமல் முன்னோர்களை நினைத்து வழிபட்டுவாங்க. குடும்பத்தில் யாரேனும் சந்நியாசம் பெற்று இறந்திருந்தால் அவர்களுக்கு தர்ப்பணம் முதலிய கர்ம காரியங்களை செய்யும் நாள் துவாதசி. இதன் மூலம் செய்யும் கர்த்தாவுக்கு புண்ணிய பலன்கள் கூடி சகல செல்வங்களும் கிடைக்கும். புரட்டாசி அமாவாசை முன்னோர்கள் நம்மோடு பூலோகத்தில் தங்கியிருக்கும் தினம். எனவே அந்த நாளில் தவறாமல் அவர்களை நினைத்து வழிபட வேண்டும். முடிந்தவர்கள் நீர்நிலைகளுக்கு சென்று முறைப்படி தர்ப்பணம் செய்யலாம். முடியாதவர்கள் அவரவர்கள் வீட்டிலேயே படையல் போட்டு வழிபட வேண்டும். மகாலய அமாவாசை என்று வழிபட்டால் ஆண்டு முழுவதும் அமாவாசையில் வழிபாடு செய்த பலன்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த மகாலய பட்ச காலத்தில் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். மகாலய பட்சத்தில் 15 நாட்கள் முன்னோர்களுக்கு உணவளித்து விரதம் இருப்பவர்கள் முடி வெட்டக்கூடாது, அதோடு நகங்களையும் வெட்டக்கூடாது. மகாலய பட்சத்தில் விரதம் இருப்பவர்கள் மாலைக்குள் சமைத்து முன்னோர்களுக்கு படைத்து விட வேண்டும். சூரியன் மறைவிற்கு பிறகு எந்த சடங்குகளையும் செய்தால் அதற்கான பலன் கிடைக்காது. மகாலயபட்ச நாட்களில் வீட்டில் எந்தவித சுப காரியங்களையும் செய்யக்கூடாது. அது மட்டுமில்லாமல் வீட்டிற்கு தேவையான புதிய பொருட்களையும் வாங்கக்கூடாது.
மகாளய பட்சம் 15 நாட்களிலும் அசைவம் சாப்பிடக்கூடாது. அந்த நாட்களில் அசைவம் சாப்பிட்டால் உங்களுக்கு தீராத கஷ்டங்கள் ஏற்படும். அடுத்து மகாளய பட்ச காலத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மகாளய பட்ச காலங்களில் தினமும் குளித்துவிட்டு சைவ உணவுகள் மட்டும் சாப்பிட வேண்டும். முன்னோர்களை வழிபட்ட பிறகுதான் மற்ற பூஜைகளை செய்ய வேண்டும். தினமும் வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். சமைக்கும் உணவுகளில் பூண்டு வெங்காயம் சேர்க்கக்கூடாது. தம்பதிகள் தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது. மகாலய பட்சத்தில் நம் முன்னோர்கள் நம்மோடு இருப்பதால் கேளிக்கை நிகழ்ச்சிகளை தவிர்த்து முன்னோர்களை நினைக்க வேண்டும். அதே போல இந்த 15 நாட்களும் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்க வேண்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாலய பட்சத்தின் 15 நாட்களும் தர்ப்பணம், ஸ்ராத்தம், திதி கொடுப்பது சிறப்பு. அப்படி கொடுக்க முடியாதவங்க தினமும் எள்ளும் தண்ணீரும் மட்டும் இறைத்து முன்னோர்களை வழிபடலாம். சர்வபட்ச மகாளய அமாவாசை எனப்படும் புரட்டாசி அமாவாசை மட்டும் அன்று தர்ப்பணம் கொடுத்தாலே போதுமானது. இந்த மகாலய பட்ச காலத்தில் பெண்களுக்கு மாதவிடாய் காலம் வந்தால் என்ன செய்வது அப்படிங்கிற சந்தேகமும் நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும். மகாலய பட்ச காலத்தில் மாதவிடாய் வந்தால் கணவரை பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட செல்லலாம். மற்ற சடங்குகளை ஆண்கள் மட்டுமே செய்ய வேண்டும் என்பதால் மாதவிடாய் ஏற்பட்டால் பெண்கள் கவலை கொள்ள தேவையில்லை. மகாலயபட்சத்தின் 15 நாட்களும் வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முன்னோர்கள் நம்முடைய வீட்டிற்கு வரும் காலம் என்பதால் கோலமிடாமல் இருப்பது நல்லது. அப்படி கோலமிட வேண்டும் என்றால் காவி நிறத்தை மட்டுமே பயன்படுத்தி கோலமிடலாம். மாவால் கோலமிடக்கூடாது. 15 நாட்களும் முன்னோர்களுக்கு படையலிட வேண்டுமா? தினமும் மதியம் சமைக்கும் உணவை முன்னோர்களுக்கு படைத்து வழிபட்டாலே போதுமானது. தனியாக இலை போட்டு தினமும் படையலிட வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. இந்த 15 நாட்களும் முன்னோர்களை வழிபட முடியாவிட்டால் என்ன செய்வது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாலய பட்சத்தின் 15 நாட்களும் முன்னோர்களுக்கு தினமும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து விளக்கேற்றி வழிபட முடியாவிட்டால் மகாபரணி அன்று ஒரு நாளாவது கண்டிப்பாக முன்னோர்களுக்கு தனியாக அகலில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். 15 நாட்களில் முன்னோர் வழிபாடு தவிர முக்கியமாக செய்ய வேண்டிய வேறு விஷயங்கள் ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டீங்கன்னா, முன்னோர் வழிபாடு தவிர மகாலய பட்ச காலத்தில் அன்னதானம் வழங்குவது மிகவும் சிறந்தது. தினமும் ஒரு உயிரினத்திற்காவது உணவளிப்பது புண்ணிய பலன்களை அள்ளித்தரும். மகாலய பட்சத்தின் 15 நாட்களும் முழு உபவாசமாக விரதம் இருக்க வேண்டுமான்னு கேட்டீங்கன்னா, 15 நாட்களும் முழு உபவாசம் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. காலையில் எள்ளும் தண்ணீரும் இறைத்த பிறகு வீட்டில் விளக்கேற்றி வழக்கமான வழிபாட்டை முடித்த பிறகு உணவெடுத்துக் கொள்ளலாம். பகலில் முன்னோர்களுக்கு படைத்துவிட்டு உணவெடுத்துக் கொள்ளலாம். இந்த மகாலய பட்சத்தில் தவிர்க்க வேண்டிய உணவு வகைகள் என்னென்ன தெரியுமா? அசைவ உணவு வகைகள், முட்டை, மதுபானம், வெங்காயம், பூண்டு போன்ற தாமச உணவுகளை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த மகாலய பட்ச காலத்தில் வீட்டிலேயே எளிய முறையில் 15 நாட்களும் தர்ப்பணம் கொடுப்பது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
காலையில் எழுந்ததும் இன்னைக்கு முன்னோர்களை நினச்சி வழிபடணும்னு மனசில் நினச்சிக்கிட்டு அரிசி சாதம் சமைத்து அதில் எள்ளு கலந்து காப்பர்த்தட்டு அல்லது வாழை இலையில் பிண்டம் பிடிச்சி வைக்கணும். முக்கியமாக கணவன், அப்பா போன்ற ஆண் மகன்கள் தான் இதை செய்யணும். வீட்டில் இருக்க எல்லா ஆண்களும் சேர்ந்து செஞ்சால் ரொம்பவே நல்லது. ஆண்கள் தர்பை புல்லை மோதிர விரலை கட்டிக்கொள்ளணும். சிலர் இலையிலேயே 3 தர்பை புல்லை போட்டுருவாங்க. பிறகு ஒரு தாம்பூலத்தில் எள்ளு தண்ணீரை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கணும். ஆள்காட்டி விரல், பெருவிரல் இரண்டிற்கும் நடுவில் எள்ளை வச்சுக்கிட்டு தர்ப்பணம் செய்யலாம். நம் முன்னோர்கள் பெயர்களை சொல்லிவிட்டு பெயர் தெரியாத முன்னோர்களுக்கு எங்களோட மூதாதையர்கள் அனைவருக்கும் சேர்த்து நான் இந்த தர்ப்பணத்தை செய்கிறேன்னு மனசுல வேண்டிக்கிட்டு தண்ணீர் கொடுக்கறதால நம்ம முன்னோர்களோட தாகம் எல்லாம் தீரும். எள்ளு கொடுக்கறதால அவர்களோட பசி ஆறும். தாம்பூலத்தில் எள் தர்ப்பணம் கொடுத்த நீரை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம கால்படாத இடத்துல மீண்டும் முளைக்காத இடத்துல இந்த தண்ணீரை ஊற்றணும். நீங்கள் சாதத்தில் எள்ளு கலந்து பிண்டம் பிடிச்சு வச்சிருந்தா அதை காக்கைக்கு வைக்கணும். அதை நேரடியாக நம்ம பித்ருக்களுக்கு போய் சேரும்.
எள் தானம். எள்ளுங்கிறத வடமொழியில் திலம்னு சொல்லுவாங்க. திலம் அப்படின்னா விஷ்ணுவிலிருந்து விஷ்ணு பகவானின் அம்சமாக தோன்றியது எள். திலம் என்று சொல்லப்படும் எள்ளை தானமாக கொடுத்தாலே சகல பாவங்களும் நீங்கிடும்ங்கிறது நம்பிக்கையாக இருந்து வருது. தானம் கொடுப்பது ஒவ்வொரு மனுஷனும் செய்ய வேண்டிய ஒரு நல்ல விஷயம். சில வகை தானங்கள் செய்யும் போது பல தலைமுறைகளுக்கு நன்மை கொடுக்கும்ங்கிறது நம்ம ஹிந்து மத நம்பிக்கையாக இருக்கு. நம்முடைய முன்னோர்களால் தானம் என்றால் சுப காரியங்கள் செய்யும் போது கொடுக்கக்கூடிய தானங்கள், அசுப காரியங்கள் செய்யும் போது கொடுக்கக்கூடிய தானங்கள் என்று வரையறையோடு தானம் செய்யப்பட்டது. அமாவாசை நாளில் நீங்க எந்த பொருளை தானம் செஞ்சாலும் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசிக்கும். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். பித்ருக்களுக்கு திதி கொடுக்கும் பொழுது அன்னதானம் செய்தால் தீராத வினையெல்லாம் தீருமா, பித்ருக்களின் முழு ஆசிர்வாதமும் கிடைக்குமா. தானியங்களை தானம் செய்வதால் லக்ஷ்மி மற்றும் அன்னை அன்னபூரணியோட ஆசிகள் கிடைக்குமா, அனைத்து விருப்பங்களும் நிறைவேறுங்கிறது ஐதீகமாக இருக்கு. ஒருவேளை உங்களால அன்னதானம் செய்ய முடியல அப்படின்னா உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஹோட்டல்ல டோக்கன் வாங்கி பசியில் தவிக்கும் ஏழைகளுக்கு கொடுத்து உதவுங்க. உப்பை தானம் செய்வது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிலைத்து நிற்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. சாதத்தில் உப்பு சேர்த்து வடித்திருந்தால் உப்பு சேர்த்த அந்த சாதத்தை நம்முடைய வீட்டுக்கு பசின்னு வரவங்களுக்கு கொடுத்து மகிழலாம். இதனால பூர்வ ஜென்மத்தில் ஒருவர் தெரிந்தோ தெரியாமலோ செய்த அனைத்து பாவங்களும் விலகும். அமாவாசை நாளில் உப்பு தானம் செய்வதால் பலன்கள் பன்மடங்காகும். ஹிந்து தர்மத்தில் கோதானம் எனும் பசுதானம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. பித்ரு சாப நிவர்த்தி வீட்டில் உள்ள எல்லா தோஷங்களையும் விலக்கி வைக்குமா. எந்த ஒரு சுப திதியிலும் பசுவை தானம் செய்வது ஈரேழு ஜென்மத்தில் செய்த பாவங்களும் நீங்குமா. அது மட்டும் இல்லாம பித்ருக்களோட ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்குமா. தாய்க்கு இணையாக இருக்கும் பசுவினை போற்றி வணங்குபவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஏராளமா இருக்கும். வறுமையின் பிடியில் சிக்கி தவிப்போருக்கு புதிய சுத்தமான ஆடைகளை தானம் செய்வதால் சிறந்த பலன் கிடைக்குமா.
இதனால ஆயுள் விருத்தி, குழந்தைகள் சிறு வயதில் இறந்து போறது தடுக்கப்படும், கண்டாதி தோஷமும் விலகுமா. உங்களுடைய பணியில் இருந்து வரும் தடைகள் அனைத்தும் நீங்குமா. அமாவாசை நாளில் ஆடை தானம் செய்வதால் வாழ்வில் வேண்டிய எல்லா பலன்களும் உடனடியாக கிடைக்குமா. ஜோதிட சாஸ்திரப்படி நெய் தானம் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. நோய் தொல்லையால் அவதிப்படுறவங்க வெண்கல கிண்ணத்தில் சுத்தமான நெய் தானம் செய்யணும். அப்படி செஞ்சுட்டு வந்தா சகல விதமான நோய்களும் நீங்குங்கிறது ஐதீகம். இது குடும்ப உறுப்பினர்களின் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்குமா. எந்த ஒரு தானத்தை நம்ம செய்யும் போதும் நம்முடைய மனதில் துளி அளவு கூட சஞ்சலம் இருக்கக்கூடாது. இந்த தானத்தை செய்யறது மூலமா நமக்கு நன்மை மட்டும்தான் நடக்கும்னு உறுதியா நம்பிட்டு தான் தானம் செய்யணும். அதோட பலன் உங்களுக்கு இரட்டிப்பா கண்டிப்பா கிடைக்கும். காகத்திற்கு சாப்பாடு வைக்கிற பழக்கம் நம்ம வீட்டில் உள்ள தாத்தா பாட்டிக்கும் வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கும் ஏன் நமக்கே கூட இருக்கலாம். சில பேரை பார்த்துருப்போம், காகத்திற்கு சாப்பாடு வைக்காம சாப்பிடவே மாட்டாங்க. சிலர் குறிப்பிட்ட தினங்கள்ல மட்டும் காகத்திற்கு சாப்பாடு வைப்பாங்க. சிலர் சனிக்கிழமை தோறும் கட்டாயமா காகத்திற்கு சாப்பாடு வச்சுட்டு தான் சாப்பிடவே போவாங்க. சிலர் தினமும் காகத்திற்கு சாப்பாடு வைப்பாங்க. சிலர் பரிகாரங்களுக்காகவும் முன்னோர்களான பித்ருக்களுக்காகவும் சாப்பாடு வைப்பாங்க.
மகாலய தானம் மகத்தான தானம் என்பார்கள். இந்த நாளில் வஸ்திர தானம், அன்னதானம், குடை, காலணி, போர்வை ஆகியவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்தால் நம் இல்லத்தில் இல்லாமை நீங்கி செல்வ வளம் சேரும். மேலும் கோதானம் செய்வது, பசுக்களுக்கு உணவு வழங்க உதவுவது ஆகியன நம் தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வாக மாறும். நம் முன்னோர்கள் நாம் செய்யும் தானங்களை பார்த்து நம் சந்ததியினர் நல்ல வழியில் வாழ்கிறார்கள் என்பதைக் கண்டு மகிழ்ந்து நம்மை ஆசிர்வதிப்பார்கள் என்பது நம்பிக்கை. எனவே மறக்காமல் இந்த மகாளய பட்ச காலத்தில் நம்மால் முடிந்தவரை தானங்களையும் தர்ப்பணங்களையும் செய்து முன்னோர்களை வழிபடுவோம். இந்த வீடியோவில் மகாளய பட்ச காலம் பற்றிய அனைத்து விதமான சந்தேகங்களையும் என்னெல்லாம் செய்யலாம், செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அமாவாசை விரதம் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். இதே போன்று மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம tn trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமாக சந்திக்கிறோம். இப்படிக்கு TN trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.